சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மிக முக்கியமான நிர்வாகிகள் சசிகலாவிற்கு ஆதரவுகளை தெரிவித்துள்ளனர். எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி பின்னால் சென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் தழுவக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுவோம். மக்களவைத் தேர்தலில் நாற்பது இடங்களிலும் தோல்வி, ஏழு இடங்களில் டெபாசிட் இழப்பு, குறிப்பாக பதிமூன்று இடங்களில் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது எடப்பாடியின் செயல்பாடுகள், மக்கள் விரட்டியடிப்பதும் தொண்டர்கள் எதிர்ப்பதும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு வெற்றிடம் இருக்கிறது. எடப்பாடியை நம்பி பின்னால் சென்றால் நடுத்தெருவில் தான் நிற்க முடியும் என்று தேனியில் உள்ள சில முக்கியமான நிர்வாகிகளும் கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையனின் ஆதரவாளராக இருக்கக்கூடியவர்களும் சசிகலாவை மறைமுகமாக சந்தித்துள்ளனர், ஆதரவுகளையும் தெரிவித்துள்ளனர். செங்கோட்டையனும் முழுமையான ஆதரவு சசிகலாவிற்கு இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. O P S, Sasikala, T T V Dhinakaran, Vaithilingam, Manoj Pandian, தற்பொழுது செங்கோட்டையனும் அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு எடப்பாடி மட்டும்தான் தடையாக இருக்கிறார். மற்றவர்கள் அனைவரும் சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். ஏன் இவ்வாறு சுயநலமாக எடப்பாடி இருக்கிறார் என்ற பல்வேறு கேள்விகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒன்று மட்டும் உறுதியாக நம்மால் சொல்ல முடியும், எடப்பாடி பின்னால் நிற்பதும் ஆபத்திற்கு பின்னால் நிற்பதும் ஒன்றுதான். ஏனென்றால் மக்களவை தேர்தலில் தோல்வியடைந்ததை கடைசி நேரத்தில் தொண்டர்கள் சரியாக வேலை செய்யாததுதான் காரணம் என்று அப்படியே தொண்டர்கள் மீதும் நிர்வாகிகள் மீதும் பழியை போட்டவர்தான் எடப்பாடி. சட்டசபை தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தல். பதிமூன்று கட்சிகளுடன் மெகா கூட்டணியில் இருக்கின்ற திமுக அதிமுக எதிர்க்க வேண்டும் என்றால் சரியான படைபலத்தோடு மட்டுமல்ல, ஒருங்கிணைந்த ஒற்றுமையான தொண்டர்கள் களத்தில் இருந்தால் மட்டும்தான், அடிப்படை உறுப்பினர்களும் திமுகவிற்கு எதிராக வேலை செய்தால் மட்டும்தான் அதிமுகவின் வெற்றியை உறுதிப்படுத்த முடியும். தற்பொழுது நேற்று வந்தவர்கள் கூட, தவெக நிர்வாகிகள் கூட அதிமுகவை கிண்டல் செய்யக்கூடிய நிலைமைதான் உருவாகி இருக்கிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் அதிமுகவில் ஒற்றுமை இல்லை, தொண்டர்கள் யார் பக்கம் நிற்க வேண்டும் என்ற குழப்பம். சசிகலாவிற்கு பின்னால் பல லட்ச தொண்டர்கள், ஓபிஎஸ்ஸிற்கு பின்னால் பல லட்ச தொண்டர்கள் என்று பிரிந்து கிடந்தால் எப்படி அதிமுகவை வெற்றியடைய வைக்க முடியும், ஒன்று சேர்க்க முடியும் என்ற கேள்வியை தான் தற்பொழுது கட்சியிலிருந்து பிரிந்து சென்றவர்கள் கூறி வருகிறார்கள். இதை பற்றி எடப்பாடியிடமே நேரடியாக தெரிவித்த பொழுது அவரது பொதுச் செயலாளர் பதவி பறிபோகக்கூடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சியில் இணைக்க பயப்படுகிறார் என்ற தகவலை நம்மால் பார்க்க முடிகிறது. விரைவில் இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் கையில் வரும் அல்லது முடக்கப்படும் என்றால் எடப்பாடியின் நிலைமை கேள்விக்குறியாகிவிடும், அரசியலிலும் அனாதையாக்கப்படுவார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. சசிகலாவிற்கு ஆதரவு தெரிவிப்பது சரியா தவறா என்பதை கூறுங்கள்.